இருக்க வேண்டியது கையால் காட்டுங்க எல்லாரும் ட்ரீம். கையால் காட்டுங்க எல்லாரும் ட்ரீம். கனவு இருக்கும். எக்ஸ்ட்ரா ஆர்டினரி சோஷியல் ஒர்க்கராக மாறுறேன்னு சொன்னா கட்டாயம் கனவு இருக்கணும். கனவுன்னு சொல்லக்கூடிய நேரத்தில் என்ன, இதுக்கு நீயத்துன்னு சொல்லிக் கொள்ளிடும். ஏன்னா சிந்தனை தானே, சிந்தனை ரிலேட்டட் தானே, ட்ரீம் ரிலேட்டட் தானே. சிந்தனை கனவு ஒன்று இருக்கணும், பெரிய ஒரு ட்ரீம் ஒன்று இருக்கணும். இந்த ட்ரீம் எப்படி இருக்கணும்னு சொன்னா இம்பாசிபிளா இருக்கணும். எப்படி இருக்கணும் சொல்லுங்க? யாருக்கு இம்பாசிபிளா இருக்கணும்? ஏன் ட்ரீம் உங்களுக்கு இம்பாசிபிளாக இருக்கணும். நான் ஒன்று சொன்னா நீங்க சொல்லுவீங்க, இந்த இடத்துல போயிட்டு இதை செய்யலுமா, சரி போற லாஜர் விட்டு போடுங்க, இவனோல்ட்ட இது செய்யலா, இந்த பள்ளியை செய்யலா, இந்த சொசைட்டில இதை செய்யலா, இவனோல் திருந்த மாட்டானோல். ஏண்ட தலையில இருக்கிற ட்ரீம் எப்படி இருக்கணும்? உணராளுக்கு எப்படி இருக்கணும்? இம்பாசிபிள். இதுதான் extra ordinary thinking. World class high ஸ்டாண்டர்டான social ஒர்க்கருக்கு ஈக்கும் ட்ரீம் அது உணர்த்தருக்கு சொன்னா அவருக்கு இவர் என்ன சொல்றாருன்னு விளங்கிக் கொள்ள கஷ்டமா தான் இருக்கும். மார்க்க ரீதியான சில எக்ஸாம்பிளை நான் பார்க்கறதுக்கு முன்னாடி நடைமுறை உலக ரீதியான சில எக்ஸாம்பிள்ஸை நான் சொல்றேன். மகாத்மா காந்தி வாராரு, ட்ரெயினில் வரப்போக்கல ஃபர்ஸ்ட் கிளாஸில் உட்காந்து வரப்போக்கல அவரை தூக்கி ஒரே வீசு வெளியே. ஃபர்ஸ்ட் கிளாஸில் வெள்ளைக்காரன் தான் போயிடும், உங்களுக்கு போயிடலாம், நீங்கள் இந்தியன், தூக்கி ஒரே வீசு வெளியே. வெளியே போட்டதோடு இவர் ஊருக்கு வந்து சொல்றாரு என்ன தெரியுமா, முழு இந்தியாவுக்குமே சுதந்திரம் கிடைக்கணும். கிட்ட உள்ளவன் சொன்னா என்ன தெரியுமா, உனக்கு தனியாக கோச்சில் போகிறதுக்கே சுதந்திரம் இல்லை, நீ முழு வேலையை பார்த்துட்டு சும்மேறி அப்பான். இல்லை முழு இந்தியாவுக்குமே சுதந்திரம் கிடைக்கணும். அடே உனக்கே சுதந்திரம் இல்லை, ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல போவ, நீ இந்தியாவோட கதை கதைக்கிற பேசாம இரு. இவர் ட்ரீம் உணராளுக்கு எப்படி இருந்துச்சு? இம்பாசிபிள், காண்டு சரி வராதாஜி, செய்யல, இவனோட பட்டு மாயேல சும்மா இந்த இடத்துல இந்த ப்ராஜெக்ட் சரி போறல, ஒத்தனை 5% தரமாட்டான், இங்க பேசுறவனால் தான் நீக்கிறவன் சரி போவாது, சும்மா இருங்கன்னுவாங்க. இவர் சொல்வார், இல்லை இந்த இடத்துல செய்யலும், இந்த இடத்துல செய்யலும். நெல்சன் மண்டேலா இவர் சொல்றார், கருத்து இனத்தவர்கள் சம உரிமை கிடைக்கணும், அதோட கருத்த இனத்தவர் ஜனாதிபதியா மாறும். கிட்டுள்ளவர் தட்டி கேட்டுக்கிறாரு, நீங்க எங்க இருக்கிறீங்க தெரியுமா? ஓ எங்க? பிரிசன்ல. உங்களை எப்ப வெளியே விடுவான்னு தெரியுமா? தெரியா. கொஞ்சம் வாயை முட்டிறீங்க இல்லையா? இவர் எங்க இருக்கிறாரு சொல்ல போகல, பிரிசன்ல. உங்களை எப்ப விடுவாங்க தெரியா, சும்மா இருங்களே. மர சொல்றாரு, கருத்தினத்தவர்களுக்கு சம உரிமை கிடைக்கணும், கருத்தினத்தவரும் என்ன ஜனாதிபதியா மாறும்.
வேலையை பார்த்துட்டு உங்களை எப்போ போடுவாங்கன்னே தெரியா. சம்டைம்ஸ் இதுலுக்கே வச்சு உங்களுக்கு நஞ்சை தந்து கொள்வானாண்டும் தெரியா. சும்மா வாயை முட்டிக்கிறீங்க, தேவையில்லாத கதை கலைக்காதீங்க, அடிப்பானு. கிட்டத்தட்ட 26, 27, 28 வருஷமாகி காலை தூக்கி வெளியே வைக்கிறார். He became the president of the nation. சொல்லுங்களா? பல வருஷம் பிரிசன்லேருந்து வெளியே வர போகல, he becomes what? The president of the nation. Extraordinary thinking கொண்டு இருக்கணும். கூப்பிட்டா போயிட்டு வேலை செய்யறது that's good, நல்ல. But real social worker, world class social worker தலையில் ஒரு துறையில் அவரோட தலையில் பெரிய ஒரு ட்ரீம் ஒன்று இருக்கணும். இலங்கையில் சில ஆட்களுக்கு அந்த ட்ரீம் இருக்கு. ஒரு சகோதரோட பேசினேன், அவர் சொல்றாரு என்ன தெரியுமா? ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று வரணும், இது எக்ஸ்க்ளூசிவ்லி என்ன லேடிஸுக்கான ஹாஸ்பிட்டலாக இருக்கணும், இது பெண்கள் மட்டும் வரக்கூடிய ஹாஸ்பிட்டலாக இருக்கணும், பெண்கள் மட்டும் தான் இதில் வைத்தியர்களாக இருக்கணும், லேடிஸ் தைரியமாக வந்து தண்ட வேலையை பூர்த்தி செஞ்சுட்டு போகணும், முஸ்லிம்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல், பெண்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் ஒரு லேடிஸ் ஹாஸ்பிட்டல் ஒன்று வரணும். சில ஆட்கள் சொல்கிறாங்க, ஃபார்மசி ஒன்றே போட விட்றானோ இல்லை, ஸ்ரீலங்காவில் எத்தனை காம்படிஷன் இருக்கு, ஒரு ஃபார்மசூட்டிக்கல் சாமான் ஒன்று இம்போர்ட் பண்ண எவ்வளோ பகா கொடுக்க இருக்கு, அப்படி இருக்கு இப்படி இருக்கு, லேடிஸ் ஹாஸ்பிட்டல் ஒன்று வர விடுவானா ஆஜர், என்ன விளாடுறீங்களா? ஆனால் இவரோட தலையில் இருக்கு, ஸ்ரீலங்காவில் இருக்கு சில ஆட்களோட தலையில் என்ன ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று வரணும், பெண்கள் வருவாங்க, வைத்தியர்களும் பெண்களாகத்தான் இருப்பாங்க, வாய் திறந்து பேச இயலுமாக இருக்கும். உணத்தண்ட தலையில் ஸ்ரீலங்காவில் இருக்க என்ன ஒரு ஆணோ பெண் கால் பண்ணால் ஹாட்லைன் ஒன்று இருக்கணும், தண்ட பிரச்சனையை 24 hours கால் பண்ண இயலுமாக இருக்கணும். அந்த ஹாட்லைன் இவருக்கு தீர்வு கொடுக்கணும், கவுன்சிலிங் சென்டர் ஒன்று வரணும். ஒரு லேடி ஃபாரின் கண்ட்ரியில் இருந்து சரி அடிக்கணும் ஸ்ரீலங்காக்கு இந்த ஹாட்லைனுக்கு அடித்து, என் லைஃப்பில் எனக்கு இப்படி ப்ராப்ளம் ஒன்று இருக்குது, ஹஸ்பண்ட் விஷயத்தில் எனக்கு இப்படி பிரச்சனை ஒன்று இருக்குது, இல்லாட்டி என் உடல் உறவில் எனக்கு இப்படி சந்தேகங்கள் இருக்குது, எனக்கு என்ன செய்யன்னு தெரியுது இல்லை, ஹாட்லைன் கவுன்சிலிங் ஹாட்லைன் ஒன்று ஸ்ரீலங்காவில் வரணும். இதுதான் ட்ரீம், இதுதான் ட்ரீம். ஒரு பொடியன் ஒன்று இங்கிட்டால வரணும், அந்த ஒரு சென்டர் ஒன்று இருக்கணும். உணர்த்துற ட்ரீம் என்ன, சென்டர் ஒன்று இருக்கணும், அது கெரியர் கைடன்ஸ் சென்டராக இருக்கணும். பாஸோ ஃபெயிலோ ஒரு பொடியன் இந்த பக்கத்தால் வந்தால் இங்கிட்டால போகல அவனுக்கு ஒரு துறை தெரியணும், அதுக்கான வழிகாட்டல் இருக்கணும், அவனுக்கு அதுக்கான வசதிகளும் ஸ்காலர்ஷிப்பும் கொடுக்கணும், இங்கிட்டால அவன் மனுஷனாகி வரணும். எந்த லெவலில் தூக்கி ஒத்தனை இதுலுக்கு போட்டாலும் அவன் இங்கிட்டால வரப்போக்கல ஒரு மனுஷனாக வரணும். இப்படி ஒரு சென்டர் ஒன்று வரணும், அப்போ இப்படி ஒன்று உருவாக்கணும். இப்படியான சிந்தனையோட வேலை செய்கிறவங்க ஸ்ரீலங்கால இருக்கிறாங்க. Dream, dream. உலமாக்களுக்கு கட்டாயம் கோட்டஸ் கொடுக்கணும், பள்ளியில ஈக்கிற இமாமுக்கு பள்ளியால கோட்டஸ் கொடுக்கணும். ஸ்ரீலங்கால இருக்கிற அனைத்து பள்ளியில இருக்கிற இமாம்களும் எப்படி சவுதியில் இருக்கிற இமாமுக்கு கொடுக்கப்படுற மரியாதை கொடுக்கப்படுதோ அதுல கொஞ்சமாவது கொடுக்கப்படணும். இவங்களுக்குன்னு தனித்துவமான ஊடு கொடுக்கணும். அவர் ஃபெமிலியோட இருக்கணும். அந்த பள்ளியில அவர் தொழுகைக்கு மட்டுமல்ல இமாமாக இருப்பாரு, அந்த மஹல்லாக்கு இமாமாக இருப்பாரு. அந்த ஏரியாவில் உள்ளவங்க வந்து சும்மா சரி ஏதாவது ஒரு பிரச்சனைண்டா இவர்கிட்ட கவுன்சிலிங் வரணும், இவர் அந்த சொல்யூஷன் கொடுக்கணும். இவர் தண்ட தேவையை பத்தி யோசிக்கவே கூடாது, தண்ட வருமானத்தை பத்தி தண்ட செலவை பத்தி இவர் யோசிக்கப்படாது, எல்லாம் செய்ய கொடுக்கணும். இவர் ஒரு இமாமாக இருக்கணும். இப்படியா கொண்ட பள்ளிகள் ஸ்ரீலங்காவில் உருவாகணும்னு ட்ரீமோட வேலை செய்கிறவங்க இருக்கிறாங்க ஸ்ரீலங்காவில். சோஷியல் ஒர்க்னு சொன்னால் என்ன இருக்கணும்? ஃபர்ஸ்ட் திங் எல்லாரும் கையால் காட்டுங்க, என்ன ட்ரீம், எக்ஸ்ட்ரா ஆர்டினரி ட்ரீம். உணர்த்தர்ட்ட சொன்னா சொல்லுவாங்க, செய்யலா கதையை விடுங்க, போய் வேலை சரி போவாது இந்த ஸ்ரீலங்காவில். இந்த ட்ரீம் தான் நிற்கும். ரெண்டாவது என்ன இருக்கணும்? இது நீட்டமாக இந்த ட்ரீமை பற்றி நிறைய பேசலும், இந்த ட்ரீமை பற்றி நிறைய பேசலும். ஒரு மனுஷன் சிந்தனையால் ஒன்றை உருவாக்கலும் ஒன்றை இல்லாமல் ஆக்கலும். அமெரிக்காவில் ட்வின் பில்டிங் தெரியும் தானே, ரெண்டு பில்டிங். ஒரு தனிநபருடைய சிந்தனை அமெரிக்காவில் இப்படி ஒரு பில்டிங் வரணும், இப்படி ட்வின் பில்டிங் ஒன்று வரணும், WTC ஒன்று உருவாக்கணும், இப்படி ஒன்று நிலைநாட்டணும். கெட்டிட்டாங்க. எஸ் இன்வெஸ்ட் பண்ணி அங்கே போட்டு இங்கே போட்டு பில்டிங் வந்துட்டு. உணத்தனுடைய சிந்தனை என்ன தெரியுமா? இதை உடைக்கணும், இதை ஃபிளட் ஆக்கணும். இந்த பில்டிங் எப்படி தெரியுமா கெட்டப்பட்டுச்சு? கெட்டப்பட்டு இந்த ரெண்டு பில்டிங்ல ஒன்றுக்கு தான் இன்சூரன்ஸ் செஞ்சாங்க. ஏன்? இது ரெண்டும் உடையாது, ரெண்டுல ஒன்று தான் உடையும். அப்ப ரெண்டுல ஒன்றுக்குன்னு தான் இன்சூரன்ஸ் பண்ண, இது இது இல்லாட்டி அது ரெண்டும் உடைய சான்சஸ் இல்லை. அப்படி ஸ்ட்ராங்காக கட்டின பில்டிங், வெரி ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன். பூமி அதிர்ச்சி வந்தாலும் இது தாக்கு பிடிக்கிற மாதிரி ஃபவுண்டேஷன், ஆடுனாலும் இப்படி நிற்கிற ஃபவுண்டேஷன். அப்போ இந்த ரெண்டு பில்டிங்கை கட்டின ஒரு தனிநபருடைய ட்ரீம், சரியா இல்லையா? ஒத்தட ஐடியா, அப்புறம் அது ஜென்ரேட் பண்ணி ஜென்ரேட் பண்ணி நிறைய இன்ஜினியர்ஸை வச்சு அப்படியே ஜென்ரேட் ஆகி வந்துச்சு, சரிதானே? உனத்தன் ஐடியா பண்றான் என்ன தெரியுமா? இந்த ரெண்டு பில்டிங்கை தரமட்டமாக்கணும் ஐடியா பண்ணி அவன் அடிக்கிற அடி எப்படி அடின்னு சொன்னா, சில பில்டிங்க்கு பிளாஸ்ட் பண்ணா ஒன்று இப்படி இந்த பக்கம் முள்ளும், இல்லாட்டி இந்த பக்கம் முள்ளும், ஒரு இடம் மட்டும் ஓட்டையாகும், இல்லாட்டி மேல் துண்டு மட்டும் சரிஞ்சு கீழே விழும். இவன் அடிக்கிறான் ரெண்டு பில்டிங்க்கும் அப்படியே இறங்குது, ஒரு கல் மிஸ் ஆகாம எல்லாம் உடையுது. ஒரு பில்டிங் டேமேஜ் ஆகுனா ஒன்று ஒரு சைடு குறைஞ்சா ஒரு பக்கம் பேலன்ஸ் ஆகும், ஏன்னா ஒரு துண்டு மீயும். எசனோ இவன் அடிக்கிறான் டெக்னிக்கலி அடிக்கிற அடி ஒரு கல்லு மிஸ் ஆகாம எல்லாமே இடிஞ்சு அப்படி சைடு குழுது இல்ல, நேர பண்ணி இறங்குது. அப்ப இதுவும் உனத்தண்ட ட்ரீம் தான். எசனோ சரியா இல்லையா? அப்ப ஒருத்தண்ட மூளையால் ஒன்றை ஆக்கலாம், அழிக்கலாம். அதே மாதிரி சகோதரர்களே, எங்கட சிந்தனையால என்னைய வளர்த்து கொள்ளலாம், என்னைய நாசமாக்கி கொள்ளவும் மேலும். சரியா இல்ல? சரியா இல்லையா? அக்ரி? ஏண்ட சிந்தனையால் ஒன்றை என்னைய வளர்த்து கொள்ளவும் மேலும், இல்லாட்டி என் லைஃபை நான் தேவையில்லாத விஷயத்தில் இன்வால்வ் ஆகி என்னை நாசமாக்கி கொள்ள மேலும்.
சமூகத்தில் என்ன சிந்தனையால பெரிய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவோம் மேலும், அப்படி இல்லாட்டி சமூகத்தில் பெரிய ஒரு ஃபித்னா உருவாக்கவும் இயலும். எப்ப ஹஸ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்துக்கு வந்துட்டாங்களோ கியாமத்து நாள் வரைக்கும் நல்லா விளங்கிக்கோங்க, ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் ஜிஹாத் கடமை. என்னது கடமை? ஜிஹாத்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு விதமான ஜிஹாத் இருக்கும். ஒரு நாட்டில் கண்ணால ஜிஹாத் செய்யணும், இன்னொரு நாட்டில் கல்லால ஜிஹாத் செய்யணும், இன்னொரு நாட்டில் இல்மால ஜிஹாத் செய்யணும். சொல்ல இல்லைங்கன்னா இலங்கையிலையும் ஜிஹாத் கடமை. என்ன? அறிவு ரீதியான, சமூக சேவை ரீதியான, நான் முஸ்லிம்களோட என்ன அவங்களோட உள்ளத்தை வெல்ற விஷயத்துல ஜிஹாத் சொல்ல இல்லைங்கன்னா எங்களுக்கு எல்லாருக்கும் கடமை. 1,80,00,000 நான் முஸ்லிம்ஸ்க்கு மார்க்கம் பேற்று சேர்ற வரைக்கும் நாங்கள் ஜிஹாத் செய்யணும். என்ன ஜிஹாத் செய்யணும்? இவங்களுக்கு எத்தி வைக்கணும், முயற்சி செய்யணும், பொறுமையாயிக்கணும், இதுக்கான இல்மை படிக்கணும். இலங்கையில் இல்மு ஜிஹாத். ஒரு புக் எடுத்து படிக்கிறார் ஸ்ரீலங்காவில் ஒரு மாணவன், படிக்க போகல இது விளங்குது இல்லை, இவர் மூடுறதுக்கு அனுமதி இல்லை, சோம்பேறித்தனத்தின் காரணத்தால் அல்லது பயத்தின் காரணத்தால் இவர் படிக்கிற பாடத்தை மூடுறாரு, எனக்கு சரி வராதுன்னு மூடுறாருன்னா இவர் யுத்தத்தில் முதுகுப்புறம் காட்டி ஓடினதுக்கு சமன்னு சொல்றாங்க. எஜுகேஷன் ஜிஹாத் ஸ்ரீலங்கால மஸ்ட். ஒவ்வொருத்தரும் தந்த துறையில ஆய்வு செஞ்சு கொண்டே இருக்கணும், அடுத்தடுத்த கட்டம் போயிட்டு கொண்டே இருக்கணும். சும்மா சரி ஃபெயில் ஆனா இவர் ரிப்பீட் செஞ்சே ஆகணும். அவரோட ஃபீல்டில் சிஐஎம்ஏக்கு காலை வச்சிட்டாரு, 2 ஸ்டேஜஸ் முடிச்சிட்டார், கைவிடுறாரு, கைவிடலா கொஞ்சம் கொஞ்சமாக சரி முடிக்கணும். சிஐஎம்ல காலை வைக்கிறார், இன்ஜினியரிங்ல காலை வைக்கிறார், ஏலா கம்ப்ளீட் பண்ணணும். ஜிஹாத் இது எஜுகேஷன்.